بسم الله الرحمن الرحيم. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. اللهم صل على سيدنا وحبيبنا وشفيعنا محمد وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا كثيرا. أما بعد، فيا عباد الله، فإني أوصيكم نفسي أولا بتقوى الله وأحذركم يوما عبوسا قمطريرا. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. فمن كان يرجو لقاء ربه فليعمل عملا صالحا ولا يشرك بعبادة ربه أحدا. وقال نبينا عليه الصلاة والسلام: فإن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار، أو كما قال صلى الله عليه وآله وسلم. சர்வ புகழும் புகழ்ச்சியும் இந்த உலகத்தை படைத்து பரிபாலித்து பக்குவமான முறையில் ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய ஏக வல்லவன் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலாவுக்கே உரித்தாகட்டும். சலாத்தும் சலாமும் இம்மண்ணின் மேல் படைக்கப்பட்ட அனைத்து படைப்புகளும் சாந்தியோடும் சந்தோஷத்தோடும் சீரோடும் சிறப்போடும் வாழ்வதற்கு எந்த வழி அருள் நிறைந்ததாக இருந்ததோ அந்த வழிகளை எல்லாம் காட்டித்தர வந்த உத்தம தூதர் சர்தாரே துஆலம் ஹஜரத் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களுடைய வாழ்க்கை வழிமுறைகளை பின்பற்றி நடந்த உத்தம சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், கியாமத்து நாள் வரக்கூடிய முஸ்லிமான முஃமினான அனைவர்கள் மீதும் அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தும் அருளும் உண்டாவதாக. கண்ணியமான அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அருமையானவர்களே, அல்லாஹ்வை பயந்து நடந்து கொள்ளுமாறு முதலில் எனக்கும் அப்பால் உங்களுக்கும் நான் தக்வாவை கொண்டு வசியத்தும் நசீஹத்தும் செய்து கொள்கின்றேன். பேரன்புமிக்க அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இந்த உலகத்தில் நாம் வாழும் காலமெல்லாம் நாம் நல்ல பல காரியங்களை நாம் செய்து கொண்டிருக்கின்றோம். நம்முடைய சக்திக்கு ஏற்ப எங்களால் முடிந்த அளவு அல்லாஹ் எமக்கு தந்த அருள் பாக்கியங்களை வைத்து அந்த நியமத்துக்களை பயன்படுத்தி அல்லாஹுக்காக வேண்டி சில காரியங்களை நாம் செய்து கொண்டிருக்கின்றோம். அது என்ன காரியமாக இருந்தாலும் சரி, நாம் அல்லாஹுக்காக வேண்டி மாத்திரம்தான் அந்த அமலை நாம் செய்ய கடமைப்பட்டிருக்கின்றோம். எந்த அமலில் அல்லாஹுக்கு மாத்திரம் இல்லாமல் அதில் வேறு யாராவது கூட்டாக்கப்படுமோ அதில் எந்த ஒரு லாபத்தையும் பிரதிபலிப்பையும் இவர் அடைய முடியாது. கண்ணியமானவர்களே, இன்றைய குத்பா நாளை மறுமையில் அல்லாஹு தாலா மனிதர்களை விசாரிப்பான். அந்த ஹஷருடைய மைதானத்தில் மனிதர்கள் அல்லோல கல்லோல பட்டுக் கொண்டிருப்பார்கள். யாரும் யாருக்கும் உதவி செய்ய முடியாத நிலைமையில் அல்லாஹ் முதன் முதலாக மூன்று மனிதர்களை அல்லாஹ் விசாரிப்பான். அந்த மூன்று மனிதர்களுக்கும் அல்லாஹ் அவர்களுடைய செயல்களை பற்றி விசாரித்ததன் பிறகு அந்த மூவரையும் அல்லாஹ் நரகில் தூக்கி எறிவான் என்பதாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். கண்ணியமானவர்களே, அந்த மனிதர்கள் யார்? அவர்கள் எதற்காக வேண்டி வீசப்படுகிறார்கள்? அவர்கள் உலகத்தில் செய்த காரியம் என்ன? எதற்காக வேண்டி அல்லாஹ் அவர்களை முதன் முதலில் விசாரித்து நரகத்தில் வீசுகின்றான்? அவர்கள் யார்? அவர்கள் இந்த உலகத்தில் பொய் பேசியவர்களா? இல்லவே இல்லை. அதே போன்று உலகத்தில் மதுபானம் குடித்தவர்களா? இல்லவே இல்லை. விபச்சாரம் செய்தவர்களா? அல்லாஹ்வுக்கு மாற்றமான ஹராமான காரியங்களில் ஈடுபட்டவர்களா? இல்லவே இல்லை. கண்ணியமானவர்களே, அவர்கள் பொய் புறம் பேசி இந்த உலகத்தில் திருந்தவர்களா? இல்லவே இல்லை. அவர்கள் யார்? அவர்களை வைத்துத்தான் அல்லாஹ் முதன் முதலாக தீர்ப்பளிப்பான். அவர்கள் உலகத்தில் நல்ல பல காரியங்கள் செய்தார்கள், பார்வையில் நல்லதாக இருந்தது, ஆனால் அல்லாஹ்வுடைய பொருத்தம் அதில் இருக்கவில்லை. அவர்கள் செய்தது பேருக்கும் புகழுக்குமாக இருந்தது. கண்ணியமானவர்களே, இந்த ஹதீஸை ஹஜ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். இந்த ஹதீஸை அறிவிக்கும் பொழுது ஹஜ்ரத் அபூ ஹுரைரா மூன்று தடவைகள் மயங்கி மயங்கி விழுந்தார்கள். மூன்று தடவைகள் மயங்கி மயங்கி விழுந்தார்கள். நான்காவது தடவை தான் அன் ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்ஹு கால் என்பதாக ஆரம்பித்தார்கள். அப்ப எந்த அளவுக்கு ஒரு பயங்கரமான ஒரு நிலைமை என்பதை நானும் நீங்களும் கவனிக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். கண்ணியமான அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அருமையானவர்களே, மூன்று மனிதர்கள் நாளை மறுமையில் கொண்டு வரப்படுவார்கள். அந்த மூன்று பேரும் தனக்கு சாதகமான தீர்ப்பை அவர்கள் பெற்றுக்கொள்ள மாட்டார்கள். தனக்கு சாதகமான தீர்ப்பை அவர்கள் பெற்றுக்கொள்ள மாட்டார்கள். தனக்கு பாதகமான முறையில் தான் அவர்களுக்கு தீர்ப்பு வழங்கப்படும். ஆனால் அவர்கள் நினைப்பார்கள், நான் உலகத்தில் செய்த இந்த காரியங்களை வைத்து அல்லாஹ் எனக்கு சொர்க்கத்தை தருவான், என்னுடைய தீர்ப்பு எனக்கு சாதகமாக அமையும் என்பதாக நினைப்பார்கள். ஆனால் அது அவர்களுக்கு சாதகமாக அந்த தீர்ப்பு வழங்கப்பட மாட்டாது, அது மிகப்பெரிய பாதகமாக இருக்கும் என்பதாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஹஜ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இந்த ஹதீஸை அறிவிக்கும் பொழுது சொன்னார்கள், இன்ன அவ்வலன் நாஸி யுக்தா யௌமல் கியாமத்தி அலைஹி ரஜுலுன். நாளை மறுமையில் தனக்கு பாதகமாக தீர்ப்பை பெற்றுக் கொள்ளக்கூடிய மனிதர்களில் முதலாவது மனிதர் யார்? முதலாவது மனிதர் அல்லாஹ்வுடைய அந்த தர்பாரில் முன்னால் கொண்டு வரப்படுவார். அவர் யார் என்றால் அவர் தான் ரஜுலுன் உஸ்துஷ்ஹித ஃபஉதிய பிஹி ஃபஅர்ரஃபஹு நிஅமஹு ஃபஅரஃபஹா. சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அவர் யார் என்றால் அவர் தான் இந்த உலகத்தில் இந்த இஸ்லாத்துக்காக வேண்டி இந்த இஅலாய கலிமத்துல்லாஹ், அல்லாஹ்வுடைய கலிமா, இந்த இஸ்லாம் உலகத்தில் ஓங்குவதற்காக வேண்டி உயர்வதற்காக வேண்டி பாடுபட்ட உயிர் தியாகி ஷஹீத் கொண்டு வரப்படுவார், ஷஹீத் கொண்டு வரப்படுவார். அந்த ஷஹீதை அந்த இஸ்லாத்துக்காக வேண்டி போர் செய்து அந்த உயிர் தியாகம் செய்த அந்த ஷஹீத் அல்லாஹ்வுக்கு முன்னால் கொண்டு வரப்பட்டு அந்த அவருக்கு ஃபஉதிய பிஹி ஃபஅர்ரஃபஹு நிஅமஹு, அல்லாஹ் இவருக்கு கொடுத்த எல்லா நிஅமத்துகளையும் அவனுக்கு அல்லாஹ் சொல்லுவான். உலகத்தில் உனக்கு எப்படி சக்தி வழங்கப்பட்டது, உன்னுடைய உடல் ஆரோக்கியம் எப்படி இருந்தது, உன்னுடைய அந்த கூவத், இதன் காரணமாக உனக்கு என்னோ பல லட்சக்கணக்கான அருட்கொடைகளை நிஅமத்துக்களை நான் தந்தேன் என்பதாக அல்லாஹ் முன்வைப்பான். இந்த மனிதர் அதை அப்படியே செவிமடுப்பார், கேட்டுக்கொள்வார். அல்லாஹ் சொல்லக்கூடிய அத்துணை விடயங்களையும் கேட்டதன் பிறகு அவர் ஏற்றுக்கொள்வார், அதை அறிந்து கொள்வார், அவர் ஒப்புக்கொள்வார். பிறகு அல்லாஹ் கேட்பான், ஃபமா அமில்த ஃபீஹா, இந்த அத்துணை நிஅமத்துக்களையும் உனக்கு கொடுக்கப்பட்டது, இதை வைத்து நீ என்ன காரியம் செய்தாய், என்ன காரியம் செய்தாய் என்பதாக கேட்கப்படும். அந்த மனிதர் சொல்வார், காதல்து ஃபீக, யா அல்லாஹ், எனக்கு கொடுக்கப்பட்ட சக்தி, எனக்கு கொடுக்கப்பட்ட அத்துணை நிஅமத்துக்களையும், என்னுடைய உடல் ஆரோக்கியத்தையும், எனக்கு கொடுக்கப்பட்ட எல்லா வகையான அருட்கொடைகளையும் வைத்து நான் இந்த இஸ்லாத்துக்காக வேண்டி, இந்த தீனுக்காக வேண்டி, இந்த கலிமாவுக்காக வேண்டி, உலகத்தில் குஃபுர் இல்லாமலாக வேண்டும், ஷிர்க் இல்லாமலாக வேண்டும், பிதாத் இல்லாமலாக வேண்டும், அல்லாஹ் உனக்காக வேண்டி நான் போர் தொடுத்தேன், உனக்காக வேண்டி இந்த யுத்த களத்தில் இறங்கி நான் போர் புரிந்தேன் என்பதாக சொல்லுவான் அந்த அடியான்.
அப்பொழுது அல்லாஹ் சொல்லுவான், கால கதப்த, நீ பொய் சொல்லுகிறாய், நீ பொய் சொல்லுகிறாய், நீ யுத்தம் செய்தது, நீ போர் செய்தது, நீ உன்னை மக்கள் ஒரு பெரிய வீரன் என்பதாக சொல்ல வேண்டும், மக்கள் உன்னை புகழ வேண்டும், மக்கள் உன்னை கண்ணியப்படுத்த வேண்டும், மக்கள் உன்னை அப்படியே உன்னின் பக்கம் வர வேண்டும். உன்னுடைய உள்ளத்தில் அல்லாஹ்வுக்காக வேண்டி இந்த அமல் இருக்கவில்லை, அல்லாஹ்வுக்காக வேண்டி இந்த அமல் இருக்கவில்லை. நீ பேருக்கும் புகழுக்குமாக இந்த காரியத்தை நீ செய்தாய், இந்த காரியத்தை நீ செய்தாய். எனவே உலகத்தில் உன்னுடைய பேர் அப்படியே பொறிக்கப்பட்டிருக்கிறது. நீ ஒரு மகாவீரன், நீ ஒரு பெரிய யுத்தசாலி, நீ ஒரு பெரிய பலசாலி என்பதாக மக்கள் புகழ்ந்தார்கள். மக்கள் உன்னை அப்படியே உயர்த்தி பேசினார்கள். கண்ணியமானவர்களே, இந்த ஹதீஸை நன்றாக செவிமடுங்கள். இன்று எத்தனையோ பேர் பேருக்கும் புகழுக்குமாக செய்கிறார்கள். நல்ல பல காரியங்களை செய்யும் பொழுதோ அவர்களுடைய உள்ளத்தில் இருந்து இஹ்லாஸ் எடுபட்டு போய்விடுகிறது. இஹ்லாசுக்கு சொந்தக்காரன் அல்லாஹ் மாத்திரம்தான். யார் புகழ்ந்தோ இகழ்ந்தோ என்னை குறை கூறியோ என்னை குற்றம் சொல்லியோ யார் எப்படி சொன்னாலும் பரவாயில்லை, நான் செய்வது அல்லாஹுக்காக வேண்டி. சில பேர் அப்படித்தானே, பேசினா அவர்களை புகழ்ந்தா அவர்களை கொஞ்சம் தூக்கி வச்சா அவர்கள் அந்த காரியத்தை செய்வார்கள், அந்த காரியத்தை அவர்கள் செய்வார்கள். ஆனால் அவர்களுடன் ஏதாவது சிறிய சிறிய பிரச்சனைகள், கொஞ்சம் தகராறு அப்படி வந்தா அவர்கள் ஒதுங்குவார்கள், ஒதுங்குவார்கள். இன்று எத்தனையோ பேர் மனிதர்களில் இருக்கிறார்கள், பள்ளியோடு கோபித்திருக்கிறார்கள், பள்ளியோடு கோபம் அவர்கள். ஏன் பள்ளிக்கு தொலைவார இல்ல, அவர் இவரோட கோபமா? கண்ணியமானவர்களே, இஹ்லாஸ் உள்ளவருடைய அமல் இப்படி இருக்க மாட்டாது, இஹ்லாஸ் உள்ளவருடைய அமல் இப்படி இருக்க மாட்டாது. அப்படி அவர் தொழுவதாக இருந்தால், பள்ளிக்கு வருவதாக இருந்தால், நல்ல பல காரியம் செய்வதாக இருந்தால், இவர் அல்லாஹ்வுக்காக வேண்டி செய்யவில்லை. இவர் யாருக்காக வேண்டி செய்திருக்கிறார்? அந்த மனிதருக்காக வேண்டி செய்திருக்கிறார். கண்ணியமானவர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹ் தஆலா சொல்வான், கதப்த, நீ பொய் சொல்லுகிறாய், உன்னை மக்கள் புகழ்ந்தார்கள், அது உலகத்தில் முடிந்து விட்டது, உலகத்தில் முடிந்து விட்டது. சும்மா உமிர பிஹி, பிறகு மலக்குமார்களுக்கு அல்லாஹ் கட்டளையிடுவான், கட்டளையிடுவான், மலக்குமார்களே இவனை அப்படியே பிடியுங்கள், பிடியுங்கள். அல்லாஹ் சூரா ஹாக்காவில் இதை சொல்லுகின்றான். சூரா ஹாக்காவில் அல்லாஹ் சொல்லுகின்றான், அவனை எப்படி பிடிக்கப்படும், அவனை எப்படி கட்டப்படும், அவனை எப்படி சங்கிலியால் பிணைக்கப்படும் என்பதை அல்லாஹ் தஆலா குர்ஆனில் குறிப்பிடுகின்றான். கண்ணியமானவர்களே, பிறகு அவரை ஃபசுஹிப அலா வஜ்ஹிஹி ஹத்தா உல்கிய ஃபின்னார், அவரை முகம் குப்புற இழுத்து அப்படியே கொண்டு செல்லப்பட்டு நரகத்தில் தூக்கி எறியப்படுவார். இது முதலாவது தனக்கு பாதகமான தீர்ப்பை பெற்றுக்கொண்ட முதல் மனிதர். இரண்டாவது மனிதர் யார்?
இரண்டாவது மனிதர் யார்? வரஜுலுன் தஅல்லமல் இல்ம வஅல்லமஹு வகரஅல் குர்ஆன். நவுது பில்லாஹி மின் தாலிக். குர்ஆனுடைய அறிவு கொடுக்கப்பட்டவர், குர்ஆனை விளங்கியவர், குர்ஆனை ஓதியவர், குர்ஆனை வாழ்நாளில் எடுத்துக்கொண்டவர், குர்ஆனை படித்தவர், படித்துக் கொடுத்தவர். கண்ணியமானவர்களை, இவர் கொண்டு வரப்படுவார். அல்லாஹ் அவரை விசாரிப்பான், உனக்கு இப்படியான அருள் பாக்கியங்கள் கொடுக்கப்பட்டது. உலகத்தில் எத்தனையோ மனிதர்கள் இருந்தார்கள், அவர்கள் குர்ஆன் ஓதத் தெரியாதவர்களாக இருந்தார்கள், குர்ஆனை விளங்காதவர்களாக இருந்தார்கள், குர்ஆனுடைய அறிவு அவர்களுக்கு கொடுக்கப்படவில்லை. அவர்களை காட்டியும் உனக்கு இந்த அறிவு கொடுக்கப்பட்டது, இந்த இல்மு கொடுக்கப்பட்டது. ஹலால் எது, ஹராம் எது, நல்லது எது, தீயது எது என்பதை மக்களுக்கு பயான் செய்வதற்காக வேண்டி, மக்களுக்கு நல்ல வழிகளை காட்டி கொடுப்பதற்காக வேண்டி, நேரான பாதை எது, நேர்கெட்ட முறைகேடான வழி எது என்பதையெல்லாம் நீ அறிந்திருந்தாய், தெரிந்திருந்தாய், புரிந்திருந்தாய். இந்த இல்மு உனக்கு கொடுக்கப்பட்டது, இந்த அறிவு உனக்கு கொடுக்கப்பட்டது. இந்த அனைத்து நிஅமத்துக்களையும் அல்லாஹ் முன்வைப்பான், அனைத்து நிஅமத்துக்களையும் முன்வைப்பான். அந்த மனிதர் அத்துணை நிஅமத்துக்களையும் அருளையும் ஏற்றுக்கொள்வார். யா அல்லாஹ், உலகத்தில் எனக்கு இல்முடைய பாக்கியத்தை தந்தாய், குர்ஆனுடைய பாக்கியத்தை தந்தாய், குர்ஆனை திக்கி திக்கி ஓதாமல் சரியாக ஓதக்கூடிய அந்த பாக்கியத்தை எனக்கு தந்தாய், குர்ஆனை முறைப்படி நாளுக்கு நாள் ஓதி முடிக்கக்கூடிய பாக்கியத்தை தந்தாய். இப்படியான பல நிஅமத்துக்கள் கொடுக்கப்பட்ட மனிதன் அத்துணை நிஅமத்துக்களையும் இவன் சொல்லுவான், அத்துணை நிஅமத்துக்களையும் அவன் அல்லாஹ்வுக்கு முன்னால் வைப்பான். இந்த மனிதரிடம் கேட்கப்படும், ஃபமாதா அமில்த ஃபீஹா, இந்த இல்மு கொடுக்கப்பட்டது, இந்த அறிவு கொடுக்கப்பட்டது, இந்த இதை வைத்து நீ என்ன செய்தாய், எனக்காக வேண்டி என்ன அமல் செய்தாய்? அந்த மனிதர் சொல்லுவார், நான் இல்மை படித்ததும் குர்ஆனை ஓதியதும் குர்ஆனை கற்றுக் கொடுத்ததும் இவை அனைத்தும் உனக்காக வேண்டியா அல்லாஹ், உனக்காக வேண்டியா அல்லாஹ். இதை யாருக்காக வேண்டி நான் சொல்லவில்லை, யாருக்காக வேண்டி நான் இந்த இல்மை படிக்கவில்லை. கண்ணியமானவர்களே, இந்த நேரத்தில் அல்லாஹ் அவனை பார்த்து சொல்வான், கால கதப்த, நீ பொய் உரைக்கிறாய், உன்னுடைய விடயத்தில் நீ பொய் பேசுகிறாய். வலாகின்னக தஅல்லம்தல் இல்ம லியுகாலு ஆலிமுன் வகாரிஉன், உன்னை மிகப்பெரிய ஆலிம் என்பதாக மக்கள் புகழ வேண்டும். குர்ஆனை படித்ததின் மூலமாக நீ ஒரு பெரிய பட்டதாரி என்பதாக மக்கள் உன்னை புகழ வேண்டும் என்பதற்காக வேண்டி நீ படித்திருக்கிறாய். நீ அதை கற்றுக் கொடுத்தது இஹ்லாஸ் இல்லாமல் உன்னை பெரிய ஒரு டீச்சராக, ஒரு ஆலிமாக படித்துக் கொடுக்கக்கூடிய உன்னை மக்கள் நினைக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி இதை படித்துக் கொடுத்தாய். இதில் இஹ்லாஸ் இருக்கவில்லை, அல்லாஹ்வுடைய பொருத்தத்துக்காக வேண்டி செய்யவில்லை, அல்லாஹ்வுடைய திருப்தியை நீ நாடி இதை கற்றுக் கொடுக்கவில்லை. இதனால் உலகத்தில் நீ காரி என்பதாக மக்கள் பேசிவிட்டார்கள்.
உலகத்தில் மக்கள் உன்னை காரி, ஆலிம், பெரிய ஒரு உலமா என்பதாக மக்கள் பேசினார்கள். இதெல்லாம் நீ செவிமடுத்தாய், உன்னுடைய வாழ்க்கையில் பார்த்தாய், உன்னுடைய மௌத்துக்கு பிறகும் இதை பேசிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நீ இந்த விடயத்தில் பொய் உரைக்கிறாய். எனவே பிறகு அல்லாஹ் சொல்லுவான், சும்ம உமிர பிஹி ஃபசுஹிப அலா வஜ்ஹி ஹத்தா உல்கிய ஃபின்னார். பிறகு மலக்குமார்களை அல்லாஹ் கூப்பிடுவான். கூப்பிட்டு சொல்லப்படும், மலக்குகளே, இவனை நரகத்தில் முகம் குப்புற இழுத்துக் கொண்டு நரகத்தில் வீசுங்கள். இரண்டாவது மனிதர், அவரையும் மலக்குமார்கள் அப்படியே முகம் குப்புற இழுத்துக் கொண்டு செல்வார்கள். இழுத்துக் கொண்டு சென்று அந்த மனிதரையும் நரகத்தில் வீசுவார். அவரும் வீசப்படுவார். இவரும் தனக்கு பாதகமான தீர்ப்பை நாளை மறுமையில் பெற்றுக் கொண்டவராக கருதப்படுவார். மூன்றாவது மனிதர் யார் என்றால், வரஜுலுன் வஸ்ஸஅஹுல்லாஹு அலைஹி வஅதாஹு மின் அஸ்னாஃபில் மால். ஒரு செல்வந்தர் வருவார், மிகப்பெரிய ஒரு செல்வந்தர். அவருக்கு அல்லாஹ் பல அருட்கொடைகளை கொடுத்திருப்பான். சொத்து ரீதியாக, பணம் ரீதியாக, அவருடைய ஆற்றல் ரீதியாக அத்துணை நியமத்துக்களும் அவருக்கு கொடுக்கப்படும். அத்துணை நியமத்துக்களை ஒரு உலகத்தில் அனுபவித்திருப்பார். பெரிய செல்வந்தராக இருந்திருப்பார், தான தர்மம் செய்திருப்பார், அள்ளி அள்ளி கொடுத்திருப்பார், நல்ல பல காரியம் என்று நினைத்து செலவழித்திருப்பார். இவரும் கொண்டு வரப்படுவார். அல்லாஹ்வுக்கு முன்னால் கொண்டு வந்ததன் பிறகு ஃபஉத்திய பிஹி ஃபஅர்ரஃபஹு நிஅமஹு ஃபஅரஃபஹா, அவருக்கு முன்வைக்கப்படும். உலகத்தில் உன்னை நான் இப்படி வாழ வைத்தேன். எத்தனையோ மக்கள் இருந்தார்கள், தனக்காக வேண்டி கை நீட்டினார்கள். ஆனால் உன்னை நான் கை நீட்டாமல் கௌரவமாக சமூகத்தில் உன்னை நான் மிகப்பெரிய அந்தஸ்து கொடுத்து வைத்திருந்தேன். உன்னுடைய குழந்தைகளுக்கு இப்படியான நியமத்துக்கள் உன்னுடைய பணத்தின் மூலமாக என்னோ பல காரியங்களை செய்வதற்கு நான் உனக்கு தந்திருந்தேன். இன்று சொத்து கொடுக்கப்பட்டவர்கள், பணம் கொடுக்கப்பட்டவர்கள், அவர்களுடைய காரியங்களை எடுத்து பாருங்கள். எங்கு செலவழிக்க வேண்டுமோ அந்த பணத்தை அவர்கள் எங்கு செலவழிக்காமல், ஆனால் அல்லாஹ்வுக்கு மாற்றமான காரியங்களை செலவழிக்கிறார்கள். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். கண்ணியமானவர்களே, பணத்தை சம்பாதிக்கிறார்கள். இன்று எத்தனையோ பேர் பணத்தை சேமித்து சேமித்து அதை அல்லாஹ்வுக்கு மாற்றமான காரியங்களில் செலவழிப்பதற்கு தயாராகிறார்கள். நல்ல பல காரியங்களில் செலவழிக்க அவர்களுக்கு சொன்னால் அதற்காக வேண்டி பின்வாங்குவார்கள். யோசிப்போமே, பிறகு செய்வோமே, இன்னும் கொஞ்சம் பார்ப்போமே, இப்படியாக இருப்பார்கள். ஆனால் அவரை புகழ்ந்தால், அவரை கொஞ்சம் தூக்கி வைத்தால், அவரை போல தனவந்தர், கொடை வள்ளல் யாரும் இருக்க மாட்டார்கள். கண்ணியமானவர்களே, இது எதற்காக வேண்டி செய்கிறார்? எதற்காக வேண்டி செய்கிறார்? யாருக்காக வேண்டி கொடுக்கிறார்? யாருடைய புகழை எதிர்பார்க்கின்றார்? கண்ணியமானவரே, அந்த மனிதரும் கொண்டு வரப்படுவார்.
அவருக்கு எல்லா நியமத்துக்களும் காட்டப்படும், எல்லா அருட்கொடைகளும் முன்வைக்கப்படும். இவைகளை ஏற்றுக்கொள்வார். அல்லாஹ், யா அல்லாஹ், என்னை கண்ணியமாக வாழ வைத்தாய், எனக்கு பல சொத்து செல்வங்களை தந்திருந்தாய், மிகப்பெரிய அருட்கொடைகள் வெகுமதிகளை தந்திருந்தாய். இதனால் அவர் நினைப்பார், அல்லாஹ் என்னை கண்ணியப்படுத்தி விடுவான். பிறகு அல்லாஹ் சொல்லுவான், ஃபமாதா அமில்த ஃபீஹா, இதை வைத்து என்ன அமல் செய்தாய், என்ன அமல் செய்தாய்? அந்த நேரத்தில் அந்த மனிதர் சொல்லுவார், உனக்காக வேண்டி தர்மம் செய்தேன், உனக்காக வேண்டி கொடுத்தேன், உனக்காக வேண்டி எல்லா காரியத்துக்கும் இந்த பணத்தை செலவழித்தேன். அல்லாஹ் சொல்லுவான், கால கதப்த, நீ பொய் உரைக்கிறாய், பொய் உரைக்கிறாய், நீ இங்கு வந்து பொய் பேசுகிறாய். நீ எதற்காக வேண்டி செலவழித்தாய் என்றால் உன்னை மக்கள் மிகப்பெரிய செல்வந்தர் என்பதாக புகழ வேண்டும், உன்னை கோடீஸ்வரர் என்பதாக சொல்ல வேண்டும், உன்னை மக்கள் இவர் பெரிய ஆஜியார், பெரிய பணக்காரர், பெரிய செல்வந்தர் என்பதாக மக்கள் புகழ வேண்டும். இந்த அத்துணை புகழும் அத்துணை கண்ணியமும் உலகத்தில் உனக்கு கிடைக்க பெற்று விட்டது. உலகத்தில் மக்கள் பேசினார்கள், மக்கள் எல்லாம் சொல்லிவிட்டார்கள். இன்றைய நாள் நீ நரகத்துக்குரிய மனிதராக மாற்றப்படுகிறாய். சும்மா உமிரபிஹி, பிறகு அவருக்கு சொல்லப்படும், அவருக்கு கட்டளையிடப்படும், அவரை அப்படியே முகம் குப்புற நரகத்தில் இழுத்து கொண்டு வீசப்படும் என்பதாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ஹஜ்ரத் முஆவியா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் குறிப்பிடுகிறார்கள், இந்த மூன்று பேரும் சமூகத்தில் மிக முக்கியமானவர்கள், சமூகத்தில் மிக முக்கியமானவர்கள். ஷஹீத், இஸ்லாத்துக்காக வேண்டி போர் செய்தவர், ஒரு ஆலிம், இல்மை படித்தவர், கற்றுக் கொடுத்தவர், நல்ல பல காரியங்களில் ஈடுபட்டவர், ஹலால் ஹராம், நல்லது எது தீயது எது, நேரான வழி எது கூட, அதாவது முறைகேடான வழி என்பதை காட்டிக் கொடுக்கக்கூடியவர், ஒரு செல்வந்தர். அவருடைய பணத்தின் மூலமாக எத்துணை பல நல்ல காரியங்கள் செய்ய முடியும். சமூகத்தில் மிக முக்கியமானவர்கள். இவர்களுடைய நிலைமையே இப்படி அமைந்ததென்றால், இவர்களுடைய நிலைமையே இப்படி அமைந்ததென்றால் சாதாரண மனிதர்களுடைய நிலைமை என்னவாகும் என்பதாக ஹஜ்ரத் முஆவியா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் தேம்பி தேம்பி அவர்கள் பயப்பட்டு அழுதார்கள் என்பதாக பல கிதாபுகளில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. கண்ணியமானவர்களே, நாம் என்ன பல காரியம் செய்தாலும், ஒரு துரும்பை எடுத்து மஸ்ஜிதிலிருந்து வெளியே வீசுவதாக இருந்தாலும் சரி, ஒரு ஏழைக்கு ஒரு கவலம் சாப்பாடு கொடுப்பதாக இருந்தாலும் சரி, ஒரு மனிதனுக்கு ஒரு ரூபாய் செலவழிப்பதாக இருந்தாலும் சரி, லில்லாஹ், அல்லாஹுக்காக வேண்டி மாத்திரம்தான் இருக்க வேண்டும். கண்ணியமானவர்களே, இவைகளை எண்ணத்தில் கருத்தில் கொண்டு இந்த வாழ்க்கையில் சொற்ப கால வாழ்க்கை, முடிவே இல்லாத அழிவே இல்லாத அந்த வாழ்க்கைக்கு போக வேண்டியிருக்கிறது. எனவே உலகத்தில் தரப்பட்ட சக்தி, தரப்பட்ட அறிவு, தரப்பட்ட பொருள், இவைகள் அனைத்தும் அல்லாஹுக்காக வேண்டி பயன்படுத்தப்பட வேண்டும். எனவே வல்ல அல்லாஹ் நம்முடைய அத்துணை காரியம்.